அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு 9 முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி எல்லாமே உங்களை நிச்சயமாக தேடி வரும். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. காலையில் எழுந்ததும் முதல்ல உங்களுடைய மைண்ட் எப்பவுமே பாசிட்டிவிட்டியோட இருக்கணும். எப்போ நம்ம நல்ல எண்ணங்களோட அந்த நாளை ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பாக அந்த நாள் நிச்சயமாக நமக்கு நல்லதாக தான் நடக்கும். அதனால நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காலையில எழுந்ததும் முதல்ல உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி தேவி அம்சம் செய்யக்கூடிய பொருட்கள்ல முக்கியமான பொருள் இதுவும் ஒன்றுதான், நம்மளுடைய உள்ளங்கை. அப்போ காலையில எழுந்ததும் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து எழுந்துட்டு இந்த நாள் முழுவதும் நிச்சயமாக நல்ல நாளாக அமையணும், என்னோட செயல்கள் எல்லாமே, நான் செய்கிற செயல்கள், நான் தொடங்குற செயல்கள் எல்லாமே வெற்றியா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிடமாவது மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்துட்டு ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அந்த நாளை நீங்க ஆரம்பிங்க. இல்லைன்னா காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, பூஜை அறையில போயிட்டு நீங்க ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக திருப்பி திருப்பி நீங்க மகாலட்சுமி அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்க உச்சரிக்க உச்சரிக்க உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக எல்லா நிறைகளும் உங்களை தேடி வரும். அதனால வெற்றி, செல்வம் எல்லாமே உங்ககிட்ட தங்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம என்னதான் சம்பாதிக்கிறோம் உழைத்தாலும் நம்ம கிட்ட அந்த பணம் தங்குதா அப்படிங்கிறது கேட்டா நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு விஷயங்களால விரயம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், நம்ம வீட்டுல தங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி தேவியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லா சந்தோஷங்களும் எல்லா மகிழ்ச்சிகளும் கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். எல்லா குறைகளுமே தீர்ந்து எல்லா நிறைகளும் நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரிங்க, அதனால காலையில எழுந்ததும் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து பொதுவாக எழுந்துறது ரொம்ப நல்லது. லட்சுமி தேவியை நீங்க மனதார நினைத்துட்டு நீங்க அந்த நாளை ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான பண கஷ்டங்களும் மன கஷ்டங்களும் கண்டிப்பாக தீர்ந்து உங்களுக்கு தேவையான எல்லா சுகம், ஆரோக்கியம், வாழ்க்கை, வெற்றி எல்லாமே உங்களை நிச்சயம் தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you.